நம்மில் பலர் இன்றும் கோவில்களில் அமைந்துள்ள குளங்களில் காசுகளை தூக்கி போடுவதை வழக்கமாக வைத்துள்ளோம். அப்படி செய்வதால் அதிர்ஷ்டம் வரும் என்று கூறுவார்கள். அதிர்ஷ்டம் வருமா வராதா என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அறிவியல் ஒளிந்துள்ளதை நாம் கவனிக்கத்தான் வேண்டும். இதில் அப்படி என்ன அறிவியல் இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? வாருங்கள் பார்ப்போம். கோவில் குளங்களிலும் ஆறுகளிலும் காசு போடும் பழக்கமானது ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் வந்த பழக்கம் அல்ல. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே நம் கலாச்சாரத்தில் ஊறி வரும் ஒரு பழக்கம் அது. அந்த காலத்தில் காசுகளை செம்பினால் செய்தனர். அப்படி செய்யப்பட்ட செம்பு காசுகளைத்தான் நீரில் தூக்கி போட்டனர். இப்படி செய்வதால் அந்த செம்பு காசுகளில் இருக்கும் அணுக்களானது நீருடன் கலக்கும். அந்த நீரைத்தான் மக்களும் அருந்தினர். இன்று போல் இல்லாமல் முற்காலத்தில் மக்கள் ஆற்று நீரைத்தான் அருந்தினார்கள் என்பது நாம் அறிந்த உண்மை. அப்படி அருந்தியதால் அவர்கள் உடலில் செம்புத்தாது சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. இந்த செம்புத்தாது என்பது உடலிற்கு மிகவும் தேவையான ஒன்று. இது குறைந்தால் மூட்டுவலி, இரத்த சோகை போன்ற பல நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்படிப்பட்ட ஒரு அறிவியலை மக்களிடம் சொன்னால் அவர்கள் ஏற்பார்களா என்ற ஐயம் ஏற்பட்டதால் தான் நம் முன்னோர்கள் மக்களிடம் காசை ஆற்றில் போட்டால் அதிர்ஷ்டம் வரும் என்று கூறி காசை ஆற்றில் போட வைத்தனர். ஆனால் நாம் இன்று என்ன செய்கிறோம் என்று பார்த்தால், மினரல் வாட்டர் என்ற பெயரில் சத்தற்ற நீரை குடித்துவிட்டு ஃபெரிட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் என்ற உலோகத்தால் செய்யப்பட்ட காசுகளை கோவில் குளங்களில் போட்டுவிட்டு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இன்றைய உலகில் ஆற்றிற்கு சென்று நீரை கொண்டு வருவதெல்லாம் சென்னை போன்ற பெருநகரங்களில் சாத்தியமற்ற ஒன்று. ஆனால் நம் நிலத்தடி நீரை செம்புகுடத்தில் ஊற்றி அதை அருந்தினால் அது கண்டிப்பாக நமக்கு நன்மை அளிக்கும். அதுதான் நம் முன்னோர்களும் நமக்கு கூறிய பாடம். என்ன நண்பர்களே, நம் முன்னோர்களின் அறிவியலும் அவர்கள் அதை செயல்படுத்திய முறையும் வியக்க வைக்கிறதல்லவா? இதுபோன்ற மேலும் பல தமிழர் அறிவியல் சார்ந்த விடயங்களை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.